வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு Tiruvannamalai ராஜகோபுரத்துக்கு முன்னாடி இருக்கோம். இங்கிருந்து நம்ம girivalam போக போறோம். கிரிவலத்தோட மொத்த தூரம் பதினாலு கிலோமீட்டர். கிரிவல பாதையில உள்ள அஷ்டலிங்கங்களை தரிசனம் பண்ணுவோம், கோவில்களை தரிசனம் பண்ணுவோம், ஜீவ சமாதிகளை தரிசனம் பண்ணுவோம், ஆசிரமங்களையும் தரிசனம் பண்ணுவோம். இது ஒரு முழுமையான வீடியோவா இருக்கும். அதனால நீங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம ஷேர் பண்ணுங்க. girivalam போற பக்தர்கள் எல்லாரும் இந்த ராஜகோபுரத்துக்கு முன்னாடி இருந்து கிரிவலத்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நம்மளும் இந்த ராஜகோபுரத்துக்கு முன்னாடி இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இங்கே வந்து கிரிவலத்தை திருப்பி முடிப்போம். கிரிவலத்தை ஸ்டார்ட் பண்ணலாமா? நம்மள மாதிரி girivalam போற பக்தர்கள் எல்லாரும் இந்த ராஜகோபுரத்துக்கு முன்னாடி கற்பூரம் ஏத்தி அண்ணாமலையாரை வேண்டிக்கிட்டு கிரிவலத்தை ஸ்டார்ட் பண்றாங்க. நம்மளும் ஸ்டார்ட் பண்ணுவோம். கரெக்டா ராஜகோபுரத்துக்கு நேர் எதிரில் இந்த சக்கர தீர்த்த குளம் இருக்கு. இந்த தீர்த்த குளத்தோட கரையில சக்கரதான ஈஸ்வரர் இருக்காரு. அவரை நம்ம தரிசனம் பண்ணிட்டு அடுத்த இடத்துக்கு போவோம். ராஜகோபுரத்துக்கு நேர் எதிரில் உள்ளது சன்னதி தெரு. இந்த சன்னதி தெருவுல பகவான் யோகிராம் சுரத்குமார் வாழ்ந்த வீடு. ஆரம்ப காலத்துல அவர் இந்த வீட்டுல தான் வாழ்ந்தாரு. இங்க இருந்து தான் அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணாரு. இங்க உள்ள அவரோட திருவுருவ சிலையை வச்சிருக்காங்க. பகவான் யோகிராம் சுரத்குமாரோட ஆசிரமத்தையும் நம்ம இந்த வீடியோல கவர் பண்ணுவோம். இப்ப இங்கே அவரை வணங்கிட்டு நம்ம கிரிவலத்தை தொடருவோம். இந்த வீடு கிழக்கு கோபுரத்துக்கு பக்கத்துல. கிழக்கு கோபுரத்துல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தோம்னா வலது பக்கம் இந்த பூ மார்க்கெட் இருக்கு. நிறைய பூ மாலைகள் கட்டி வச்சிருக்காங்க. இதை தாண்டோன்னா இடது பக்கம் இருக்கிறது இந்திரலிங்கம். அஷ்டலிங்கங்கள்ல முதல் லிங்கம் இந்திரலிங்கம் கிழக்கு பகுதியில இருக்கு. Tiruvannamalai மலையை சுத்தி அஷ்டலிங்கங்களையும் வாஸ்து சாஸ்திரப்படி அமைச்சிருக்காங்க. அஷ்டலிங்கங்கள்ல முதல் லிங்கம் இந்திரலிங்கம். உள்ள அப்படி கொஞ்சம் பள்ளமா இருக்கும். இறங்கி போனோம்னா இந்திரலிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு நம்ம மேல வந்துடலாம். நம்ம தரிசனம் பண்ணிட்டோம், வாங்க அடுத்த இடத்துக்கு போவோம். அடுத்து நம்ம இந்திரலிங்கத்துல இருந்து வலது பக்கம் திரும்புவோம். இந்த இடத்துக்கு பேரு கடலைக்கடை முக்கு. இந்த ரோட்டுக்கு பேரு திருவூடல் தெரு. இந்த தெருவுல தான் ஓயா மடம் இருக்கு, சிவகாசி நாடார் மடம் இருக்கு, நித்யானந்தா பிறந்த வீடு இருக்கு. இந்த திருவூடல் தெருவுல இருந்தே திருமஞ்சன கோபுரமான தெற்கு கோபுரத்தை தரிசனம் பண்ணிட்டு நம்ம கிரிவலத்தை தொடருவோம். தெற்கு கோபுரத்துக்கு நேரா வந்தோம்னா வலது பக்கம் இந்த செங்கம் ரோடு பிரியும். இந்த செங்கம் ரோட்ல தான் நம்ம இப்ப போகணும். நம்ம இப்ப அக்னி தீர்த்தத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். இதுதான் அக்னி தீர்த்த குளம். அக்னி தீர்த்த குளத்துக்கு நேரா பின்னாடி Tiruvannamalai எவ்வளவு அழகா காட்சி தருது பாருங்க. இந்த அக்னி தீர்த்தத்துக்கு நேர் எதிரில் இந்த அக்னி தீர்த்த மண்டபம் இருக்கு. உள்ள ஒரு விநாயகர் இருக்காரு. அவரையும் கும்பிட்டுட்டு நம்ம அப்படியே கிரிவலத்தை தொடருவோம். அக்னி தீர்த்த குளத்துக்கு அடுத்து வலது பக்கம் திரும்பணும். திரும்பினோம்னா அக்னி லிங்கம் இருக்காரு.
இந்த கிரிவல பாதையில இந்த ரோட்டுக்கு வலது பக்கம் இருக்க ஒரே லிங்கம் அக்னி லிங்கம். ஏன்னா இந்த Tiruvannamalai யே அக்னி சொரூபமானது, அக்னி ஸ்தலம். இதுதான் அக்னிலிங்கம் கோவில். அக்னிலிங்கத்தை நம்ம தரிசனம் பண்ணுவோம். அஷ்டலிங்கங்கள்ல ரெண்டாவது லிங்கம் அக்னி மூலையில உள்ள லிங்கம். அக்னி லிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு திருப்பி நம்ம மெயின் ரோட்டுக்கு வருவோம். ஒன்றும் இல்லை, மெயின் ரோட்ல இருந்து ஒரு ஐம்பது மீட்டர் தூரத்துல தான் அந்த அக்னி லிங்கம் இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமம். வாங்க உள்ள போய் ஆசிரமத்தை பார்ப்போம். ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுக்கு முன்னாடி தியானம் பண்றாங்க பக்தர்கள்லாம். ஆசிரமத்தை அப்படியே சுத்தி காமிக்கிறேன் பாருங்க. சேஷாத்ரி சுவாமிகளோட ஆசிரமம் ரொம்ப அமைதியா இருக்கு. தியானம் பண்றதுக்கு ஏற்ற இடம். சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமத்துக்கு உள்ளேயே சடை சுவாமிகளோட ஜீவ சமாதி இது. சடை சுவாமிகளோட ஆசிரமம் Tiruvannamalai க்கு மேல இருக்கு.
இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
ஒரு சாது இங்க உட்காந்து திருவாசகம் படிச்சுட்டு இருக்காரு. சேஷாத்ரி சுவாமிகளோட ஆசிரமத்துக்கு உள்ளேயே அப்பர் சுவாமிகள் மடமும் அமைஞ்சிருக்கு. இங்க கண்ணாடி சுவாமிகளுக்கும் ஜீவசமாதி இருக்கு. சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமத்திற்கு எதிரிலேயே இந்த காளியம்மன் கோவில் இருக்கு. girivalam வர்ற பக்தர்கள் இந்த காளியம்மனை கும்பிட்டுட்டு எலும்பு சம்பளத்தை அந்த சூலாயத்துல குத்திட்டு போறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது தட்சிணாமூர்த்தி திருக்கோவில். சேஷாத்ரி சுவாமி ஆசிரமத்துக்கும் ரமண மகரிஷி ஆசிரமத்துக்கும் இடையில இந்த தட்சிணாமூர்த்தி கோவில் இருக்கு. தட்சிணாமூர்த்தியை தரிசனம் பண்ணிட்டு அடுத்து ரமண மகரிஷி ஆசிரமத்துக்கு உள்ள போவோம்.
இதுதான் ரமணாசிரமம். ரமண மகர்ஷியோட பக்தர்கள் இங்க எப்பயுமே கூட்டமா இருந்துகிட்டே இருப்பாங்க, தியானம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உள்ள வந்து வீடியோ எடுக்க அலோவ் பண்ணல, முன்னாடி மட்டும் எடுத்துட்டேன். ரமணாசிரமத்துல இந்த இடத்துல தினந்தோறும் காலையில பத்து மணிக்கு அன்னதானம் கொடுப்பாங்க. அடுத்து ரமணாசிரமத்துல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தோம்னா இடது பக்கம் இந்த விநாயகர் கோயில் இருக்கு. இந்த தெரு உள்ள போகுது பாத்தீங்களா, இதுக்கு உள்ள போனோம்னா பகவான் யோகிராம் சுரத்குமாரோட ஆசிரமம் இருக்கு. இங்க இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தான். உள்ள வாங்க, போய் பார்த்துட்டு வந்துருவோம். இந்த ஆசிரமம் காலையில அஞ்சு மணில இருந்து இரவு எட்டு மணி வரைக்கும், கிரிவல நாள்ல காலையில அஞ்சு மணில இருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் திறந்திருக்கும். இதுதான் ஆசிரமத்தோட என்ட்ரன்ஸ். வாங்க உள்ள போகலாம். உள்ள போனோம்னா இடது பக்கம் உள்ள போனோம்னா உணவுக்கூடம் செல்லும் வழி. இங்க வந்து மூணு வேளையும் அன்னதானம் கொடுப்பாங்க. வாங்க முதல் அதை சாப்பிட்டுட்டு அப்புறமேட்டு ஆசிரமத்தை சுத்தி பார்ப்போம். இங்கே தட்டு வச்சிருக்காங்க, எடுத்து கழுவிட்டு நம்ம வாங்கி சாப்பிட்டுட்டு திருப்பி கழுவி வச்சிடணும். தண்ணி மினரல் வாட்டர் வச்சிருக்காங்க குடிக்கிறதுக்கு. தினந்தோறும் காலையில ஒன்பது மணிக்கு காலையில அன்னதானத்தை ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் மிகப்பெரிய தியான மண்டபம். தியான மண்டபத்தோட என்ட்ரன்ஸ். பகவான் யோகிராம் சுரத்குமாரோட முழு உருவச்சிலையை உள்ள வச்சிருக்காங்க. அடுத்து இது வேத பாடசாலை. ஒரு மயில் அழகா இந்த இடத்துல நின்றுட்டு இருக்கு. ஆசிரமத்துக்கு உள்ளேயே கோசாலை வச்சிருக்காங்க. தினந்தோறும் கோபூஜை நடைபெறும். இதுதான் யோகிராம் சுரத்குமார் ஆரம்ப காலத்துல இருந்த ஒரு குடில். இந்த குடில்ல தான் பக்தர்களை அவர் சந்திப்பாரு. இந்த குடில் இப்ப எப்படி இருக்கு பாருங்க. உள்ள யாரையும் அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க, ரொம்ப பழசு, மேல விழுந்துரும் அப்படின்றதுனால.
இது அவர் பயன்படுத்திய பழைய அம்பாசிடர் கார். பகவான் யோகிராம் சுரத்குமாரோட ஆசிரமத்தை நம்ம பார்த்துட்டோம். அடுத்து நம்ம மெயின் ரோட்டுக்கு வந்துட்டோம். அடுத்து நம்ம girivalam த்தை தொடருவோம். Tiruvannamalai யை நம்ம ஒவ்வொரு சைடு இருந்தும் பார்க்கையில அது ஒவ்வொரு மாதிரி நம்மளுக்கு காட்சி கொடுக்கும். இந்த பக்கம் வந்து ஒரு மலை தொடர் மாதிரி நம்மளுக்கு காட்சி கொடுக்குது. போற வழியில இடது பக்கம் இது ஆறுமுக சுவாமி கோவில். ஆறுமுக சுவாமி கோயிலுக்கு எதிரிலேயே இந்த சிம்ம தீர்த்தம் இருக்கு. நம்ம முத பார்த்தது அக்னி தீர்த்தம், இது சிம்ம தீர்த்தம். ஒரு சிங்கத்தோட சிலை இருக்கு பாருங்க இங்க. Tiruvannamalai யில நிறைய தீர்த்தங்கள் இருக்கு. இது சிம்ம தீர்த்தம். இந்த ரோட்டுக்கு வலது பக்கம் ஸ்ரீ பராசக்தி மகா வராகி Amman ஆலயம் இருக்கு. அதையும் தரிசனம் பண்ணிட்டு போவோம். அடுத்து நம்ம பார்க்க போறது யமலிங்கம். அஷ்டலிங்கங்கள்ல இது மூணாவது லிங்கம் யமலிங்கம். Tiruvannamalai யை பார்த்த மாதிரி நிறைய நந்தி சிலைகள் இருக்கும். அதுல இது வந்து மகாநந்தி. இவர் என்ன சொல்றாருன்னு கேட்போம்.
அதாங்க ஐயா வந்து மகாலட்சுமி தாயாருங்க. அம்மா அம்மா வந்து பெண் நந்தீஸ்வரருங்க. அதாங்க அதாங்க ஐயா அம்மாவோட வரலாறுங்க. அண்ணாமலையார் அடையிறதுக்காக உண்ணாமலை Amman வந்து நந்தி ப- நந்தி பகவான் அவதாரம் எடுத்திருந்தாங்கன்னு ஐதீகத்தில் சொல்லியிருக்காங்க.
அதனால இது மகாநந்தி.
மகாநந்தீஸ்வரர். அதனால.
நம்ம மகாநந்தியை தரிசனம் பண்ணிட்டோம். அடுத்து நம்ம கிரிவல பாதை வழியா போக போறோம். நேரா போறது செங்கம், செங்கம் ரோடு இது. இதுல இருந்து நம்ம ரைட் சைடு உள்ள போனோம்னா கிரிவல பாதை. இந்த ஏரோ போட்டிருக்கு பாத்தீங்களா, இதுக்கு உள்ள போகணும். கிரிவல பாதை ஸ்டார்டிங்ல லெஃப்ட் சைடு இந்த விநாயகர் இருக்காரு. கிரிவல பாதையில மொதல் கோயில் இந்த விநாயகர் கோயில் தான். அடுத்து வந்து நம்ம பார்க்கறது விநாயகர் கோவில்ல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளோம்னா லெஃப்ட் சைடு இந்த அருணகிரிநாதர் திருக்கோயில் புதுசா கட்டியிருக்காங்க. பிரமாதமா இருக்கு. பெரிய இடத்துல கட்டியிருக்காங்க. இப்பதான் வேலைகள் கொஞ்சம் கொஞ்சமா நடந்துகிட்டு இருக்கு. girivalam போறவங்க கண்டிப்பா இங்கேயும் போய் பாருங்க. ஏன்னா முன்னாடி வந்து இப்பதான் ஆர்ச் கட்டிக்கிட்டு இருக்காங்க புதுசா. கோயில் இருக்குது தெரியாது. உள்ள அருணகிரிநாதர் இருக்காரு, தரிசனம் பண்ணுவோம் வாங்க. இதுதான் அருணகிரிநாதரோட சிலை.
நம்ம அருணகிரிநாதருக்காக எழுப்பப்பட்டுள்ள புது கோவில்ல அவரை தரிசனம் பண்ணிட்டு நம்ம கிரிவல பாதைக்கு வந்துட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போறது ஐஸ்வரேஸ்வரர். சகல ஐஸ்வர்யங்களுக்கும் இவர் தான் ஈஸ்வரர். அதனாலதான் இவருக்கு ஸ்ரீ ஐஸ்வரேஸ்வரர் கோவில் அப்படின்னு இங்க வச்சிருக்காங்க. இங்க உள்ளவர் என்ன சொல்றாருன்னு கேட்போம்.
ஐஸ்வரேஸ்வரர் குபேரருக்கும் Lakshmi தாயாருக்கும் ஐஸ்வர்யத்தை தர்றாங்க. பிறகுதான் குபேரரும் Lakshmi தாயாரும் ஐஸ்வர்யத்தை எல்லோருக்கும் தர்றாங்க. எனவே ஐஸ்வர்யத்தின் அதிபதி ஐஸ்வரேஸ்வரர். நல்லது, வாழ்த்துக்கள். சிவசிவா.
ஐஸ்வர்யங்களுக்கு அதிபதி.
ஆமாம்.
நம்ம கிரிவல பாதையில அடுத்து பார்க்க போற கோவில் துர்வாசர் கோவில். வாங்க உள்ள போய் துர்வாசரை தரிசனம் பண்ணலாம். துர்வாசரை தரிசனம் பண்ணுவோம். துர்வாசர் கோவிலுக்கு பக்கத்துல சொந்த வீடு வேண்டி இங்க வர்ற பக்தர்கள் கற்களை ஒண்ணு மேல ஒண்ணு அடுக்கி வச்சிருக்கிறத பார்க்க முடியுது. எல்லா பக்தர்களுக்கும் சொந்த வீடு அமைய அண்ணாமலையாரை நம்மளும் வேண்டிக்கிருவோம். பௌர்ணமி அன்னைக்கு வந்தோம்னா இங்க நிறைய பக்தர்கள் கூட்டம் இருப்பாங்க. இந்த கல்லை அடுக்கி வைப்பாங்க, அதுக்கு பக்கத்துல விளக்கு வைப்பாங்க. இந்த இடம் நைட்ல பாக்குறதுக்கு அப்படியே ஃபுல்லா விளக்கு ஒளியில மின்னும். இங்க உள்ள மரங்கள்ல மஞ்ச கயிறு கட்டியிருக்காங்க வேண்டுதலுக்காக. அப்புறம் அந்த பக்கம் தொட்டி கட்டியிருக்காங்க. அடுத்து அண்ணாமலையை பார்த்த மாதிரி ஒரு சின்ன நந்தி ஒண்ணு இருக்கு. புதுசா ஒரு Amman கோவில் உருவாக்கிட்டு வருது இந்த இடத்துல. அடுத்து ரோட்டுக்கு வலது பக்கம் இந்த நந்தி தீர்த்தம் இருக்குங்க. நந்தி இருக்கு பாருங்க சிலை. இது வந்து நந்தி தீர்த்தம். Tiruvannamalai யில இது ஒரு தீர்த்தம். மலையை சுத்தி உள்ள தீர்த்தங்கள்ல இதுவும் ஒண்ணு. அடுத்து நம்ம கிரிவலத்துல நிருதி லிங்கத்தை நெருங்கி வந்துட்டோம். அதாவது நிருதி மூலை, கன்னி மூலை, கன்னி மூலையில உள்ள நிருதி லிங்கம். கிரிவல பாதையில உள்ள நாலாவது லிங்கம். அஷ்டலிங்கங்கள்ல இது நாலாவது லிங்கம். வாங்க உள்ள போய் தரிசனம் பண்ணலாம். இது ஒரு சித்தர் பீடம், காளியம்மன் கோவில், நவலிங்கங்கள் இருக்கு. வாங்க அப்படியே நடப்போம். அடுத்து நம்ம பார்க்க போறது திருநேர் அண்ணாமலையார் கோவில். அண்ணாமலையார் கோவிலுக்கு மலையை தாண்டி நேரா இருக்குது இந்த திருநேர் அண்ணாமலையார் கோவில். உள்ள போய் திருநேர் அண்ணாமலையை தரிசனம் பண்ணுவோம். அடுத்து பக்கத்திலேயே வந்து உண்ணாமலை Amman சன்னதியும் இருக்கு. அங்க உண்ணாமலை அம்மனையும் தரிசனம் பண்ணுவோம். இது உண்ணாமலை Amman சன்னதி.
அடுத்து நம்ம பார்க்கறது வீர ஆஞ்சநேயர் கோவில். இது ராகவேந்திரரோட கோவில். ராகவேந்திரர் பிருந்தாவனம் போட்டிருக்கு பாருங்க. அடுத்து இது வந்து ஒரு murugan கோவில். இது Tiruvannamalai கிரிவல பாதையில உள்ள சுவாமி நித்யானந்தாவோட பெரிய ஆசிரமம். இங்க மூணு நேரமும் அன்னதானம் போடுவாங்க. நித்யானந்த ஆசிரமத்துக்கு எதிரிலேயே ராஜராஜேஸ்வரி திருக்கோவில் இருக்கு. அடுத்து நம்ம பார்க்கறது மௌன சுவாமிகள் ஆசிரமம். இவர் வந்து வாழும் சித்தர். உள்ள போய் நம்ம வந்து இவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். இவர் எப்பயுமே வந்து அண்ணாமலையோட உள்ள படம் இருக்கும், அதை பார்த்துக்கிட்டே இருப்பாரு. எப்பயாவது திரும்பி பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் வழங்குவார். உள்ள பக்தர்கள் அவரை பார்க்கறதுக்காக பொறுமையா காத்திருக்காங்க. அவர் அண்ணாமலையார் படத்தை பார்த்துட்டே இருக்காரு. இது ஸ்ரீ அடிமுடி சித்தர் ஜீவ சமாதி. உள்ள போய் அவரை தரிசனம் பண்ணுவோம். இங்க வந்து அவருக்கு அவல் தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவல் தான் இங்க வந்து பிரசாதமா கொடுப்பாங்க. வாங்க உள்ள போய் அவரை தரிசனம் பண்ணிட்டு வருவோம். இப்ப நம்ம பார்க்கறது சூரியலிங்கம் கோவில். இந்த கோவில் வந்து அஷ்டலிங்கங்கள்ல வராது. அடுத்து வந்து சந்திரலிங்கமும் இருக்கு, அதையும் நம்ம அடுத்து போய் பார்ப்போம். கிரிவலப்பாதையில உள்ள சாய்பாபா கோவில். எனக்கு தெரிஞ்சு மூணு சாய்பாபா கோவில் இருக்குன்னு நினைக்கிறேன். இது ஒரு சாய்பாபா கோவில். அடுத்து ரோட்டு ஓரத்துல இந்த பாதங்கள் வச்சிருக்காங்க. இது வந்து பெருமாளோட பாதம்னு நினைக்கிறேன். இங்க perumal கோவில் தான் இருக்கு. இந்த இடத்துல Tiruvannamalai தனித்தனி குன்றுகளா தெரியுது பாருங்க. ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இங்க ஏதோ விவசாயமும் பண்ணியிருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, பச்சை பசுமையா. அடுத்து நம்ம அஷ்டலிங்கங்கள்ல ஒன்னான வருணலிங்கம் கோவிலுக்கு வந்துட்டோம். இது அஷ்டலிங்கங்கள்ல அஞ்சாவது லிங்கம். வாங்க உள்ள போய் தரிசனம் பண்ணலாம்.
இதுதான் வருணலிங்கம் கோவில். கிரிவல பாதையில இந்த இடத்துல மத்தியானம் அன்னதானம் கொடுக்குறாங்க சாதுக்களுக்கு. சாதுக்கள் அதை வாங்கிட்டு அப்படியே பரப்புறாங்க பாருங்க சைக்கிள்ல. நிறைய பேர் வந்து சைக்கிள் வச்சிருக்காங்க. ஏன்னா இது வந்து பதினாலு கிலோமீட்டர் தூரம். அடுத்து நம்ம தரிசனம் பண்ண போற கோவில் அடி அண்ணாமலை திருக்கோவில். இந்த ரைட் சைடு போற இந்த சந்தில உள்ள போனோம்னா அடி அண்ணாமலை கோவிலுக்கு போயிடலாம். அடி அண்ணாமலையார் கோவிலுக்கு முன்னாடியே இந்த குளமணி விநாயகர் இருக்காரு. இவரை தரிசனம் பண்ணிட்டு அடி அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணுவோம். அடி அண்ணாமலையார் கோவிலை ஆதி அண்ணாமலையார் கோவில்னு அழைக்கிறாங்க. ஏன்னா அங்க உள்ள அருணாச்சலேஸ்வரர் கோவில் கட்டுறதுக்கு முன்னாடி இருந்து இந்த அருணாச்சலேஸ்வரர் கோவில் இங்க இருக்கு. இது வந்து ஆதி காலத்துல இருந்து இருக்கிறதுனால இது ஆதி அண்ணாமலையார் கோவில் அப்படின்னு அழைக்கிறாங்க. இதுதான் பழமையான கோவில். இங்கேயும் அருணாச்சலேஸ்வரர் சன்னதி இருக்கு, உண்ணாமுலை Amman சன்னதி இருக்கு. ரெண்டையுமே நம்ம உள்ள போய் தரிசனம் பண்ணலாம். அடி அண்ணாமலையார் கோவில்ல நம்ம தரிசனத்தை முடிச்சுட்டு நேரா மெயின் ரோட்டை நோக்கி வந்தோம்னா இங்க மாணிக்க வாசகருக்கு தனியா ஒரு கோவில் இருக்கு. இதுதான் மாணிக்க வாசகரோட கோவில். மாணிக்க வாசகருக்குன்னு உள்ள தனியா இருக்கக்கூடிய கோவில் இது Tiruvannamalai யில. மாணிக்க வாசகர் திருவெம்பாவைய இந்த இடத்துல தான் சொன்னாரு. அடுத்து நம்ம வாயுலிங்கம் கோவிலுக்கு வந்துட்டோம். இது அஷ்டலிங்கங்கள்ல ஆறாவது லிங்கம் வாயுலிங்கம். வாயுலிங்கத்துக்கு நேர் எதிரில் மூக்குப்பொடி சித்தரோட ஆசிரமம் அமைஞ்சிருக்கு. இதுதான் மூக்குப்பொடி சித்தரோட ஆசிரமம். உள்ள இருக்கிறது அவரோட ஜீவசமாதி. ஸ்ரீலஸ்ரீ மூக்குப்பொடி சித்தர் ஆசிரமம் ஜீவசமாதி இது. இவரை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே அடுத்த இடத்துக்கு போவோம். இப்ப நம்ம கிரிவல பாதையில இருந்து மெயின் ரோட்ல ஜாயிண்ட் ஆயிட்டோம். நேரா போனோம்னா Tiruvannamalai, லெஃப்ட் சைடு திரும்பி போனோம்னா பர்வதமலை. இங்க I love Tiruvannamalai அப்படின்னு ஒரு இது இருக்கு பாத்தீங்களா? நிறைய பேர் இங்க ரெண்டு போட்டோ எடுத்துக்கிடுவாங்க Tiruvannamalai க்கு வர்றவங்க. girivalam வர்ற பக்தர்கள் ஓய்வு எடுக்கிறதுக்காக சாலை ஓரத்துல இந்த நிழல் குடை இருக்கு, நிறைய இருக்கும் வரிசையா. அடுத்து நம்ம பார்க்க போறது சந்திரலிங்கம் திருக்கோவில். சூரியலிங்கம் முதல் பார்த்தோம், அடுத்து இது வந்து சந்திரலிங்கம். சூரியலிங்கம் சந்திரலிங்கம் அஷ்டலிங்கங்கள்ல வராதுன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி சந்திரலிங்கமும் அஷ்டலிங்கங்கள்ல வராது.
Tiruvannamalai க்கு வடக்கு பகுதியில் உள்ள குபேரலிங்கம் திருக்கோயிலுக்கு வந்துட்டோம். அஷ்டலிங்கங்கள்ல இது வந்து ஏழாவது லிங்கம். இன்னைக்கு வந்து கொஞ்சம் கூட்டம் கம்மியா இருக்கு. பௌர்ணமி அன்னைக்கு வந்தோம்னா குபேரலிங்கத்தை தரிசனம் பண்றதுக்கு கூட்டம் ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் நிற்கும். அவ்வளவு கூட்டம் இருக்கும் இந்த குபேரலிங்கம் கோயில்ல. நானும் குபேரலிங்கத்தை வேண்டிக்கிறேன். எனக்காகவும் இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்காகவும் குபேரன் மாதிரி செல்வமும் செல்வாக்கோட இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். குபேரலிங்கத்துக்கு அடுத்து வலது பக்கம் இந்த இடுக்கு பிள்ளையார் கோவில் இருக்குங்க. இந்த இடுக்கு பிள்ளையார் கோவில்லையும் எப்பயுமே கூட்டமாக தான் இருக்கும். வருஷம் நின்றுக்கிட்டே இருப்பாங்க இந்த இடுக்குக்குள்ள உள்ள போய் வெளியே வர்றதுக்காக. இந்த பார்த்தீங்களா, ஒரு பக்தர் உள்ள போய் வெளியே வர்றாரு. இந்த இடுக்கு வழியா கஷ்டப்பட்டு வெளியே வந்துட்டா வாழ்க்கையிலையும் கஷ்டம் இல்லாம இருக்கலாம் அப்படின்னு பக்தர்களோட ஒரு நம்பிக்கை. அதனாலதான் இந்த இடத்துல இவ்வளவு கூட்டம் நிக்குது. பௌர்ணமி அன்னைக்கு இந்த இடுக்குக்குள்ள போய் வர்றதுக்கு பக்தர்கள் கூட்டம் ஒரு கிலோமீட்டர் தூரத்து வரைக்கும் நிற்பாங்க. இடுக்கு பிள்ளையார் கோவிலுக்கு அடுத்து பஞ்சமுக தரிசனம், அதாவது Tiruvannamalai இந்த இடத்துல ஐந்து லிங்கங்களா நம்மளுக்கு காட்சி கொடுக்கும். அந்த இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். Tiruvannamalai நம்மளுக்கு பஞ்சமுகமா தரிசனம் கொடுக்கிற இந்த இடத்துல அதை ஞாபகப்படுத்துற விதமா ஐந்து லிங்கங்களும் மேல வந்து ஒரு பெரிய லிங்கம் காலை கட்டி உட்கார்ந்துருக்க மாதிரி பஞ்சமுக தரிசனம் இருக்க இந்த இடத்துலதான் பிரம்மஸ்ரீ இசக்கி சித்தரோட ஜீவசமாதியும் கோவிலும் இருக்கு. இசக்கி சித்தரையும் நம்ம தரிசனம் பண்ணுவோம். இவர் தான் இசக்கி சித்தர். உள்ள ஒரு சிவலிங்கம் இருக்கு. நம்ம இப்ப ரோட்டுக்கு எதிர்ப்புறம் போவோம். அங்க இருந்து Tiruvannamalai நம்மளுக்கு எப்படி பஞ்சமுகமா காட்சி கொடுக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இங்க இருந்து பாக்குறதுக்கு இடது பக்கம் மூணு குன்றுகள் மூணு லிங்கமாகவும் வலது பக்கம் ரெண்டு குன்றுகள் ரெண்டு லிங்கமாகவும் காட்சி கொடுக்குது. இந்த வலது பக்கம் கார்னர்ல உள்ள மரம் வந்து நம்மளுக்கு மறைச்சிருக்கு ஒரு லிங்கத்தை. நம்ம இப்ப போலூர் போற மெயின் ரோட்ல வந்து ஜாயிண்ட் ஆயிட்டோம். இந்த காளமாடு தெரியுது பாருங்க, ஜல்லிக்கட்டு காளை. இந்த சர்க்கிளுக்கு வந்துட்டோம். அடுத்து நம்ம போக வேண்டிய இடம் ஈசானிய லிங்கம். ரைட் சைடு போனோம்னா கோயிலுக்கு போகலாம். லெஃப்ட் சைடு இந்த பார்க்க பார்க்கிங் இருக்கு பார்த்தீங்களா, கார் பார்க்கிங், இது ஒட்டியே போனோம்னா ஈசானிய லிங்கத்துக்கு போயிடலாம். வாங்க ஈசானிய லிங்கத்தை தரிசனம் பண்ணுவோம்.
அஷ்டலிங்கங்கள்ல கடைசியா இருக்கிறது இந்த ஈசானிய லிங்கம். வாங்க ஈசானிய லிங்கத்தை தரிசனம் பண்ணுவோம். ஈசானிய லிங்கத்துக்கு எதிர்புறத்துல Tiruvannamalai கோவிலோட வடக்கு கோபுரத்தை முழுமையா கட்டி முடிச்ச அம்மணி அம்மாளோட ஜீவசமாதி இதுதான். அம்மணி அம்மாளை தரிசனம் பண்ணுவோம் வாங்க. அந்த காலத்திலேயே தனி ஒரு பெண்மணியா இருந்து இந்த வடக்கு கோபுரத்தை கட்டி முடிச்சிருக்காங்க. ஈசானிய லிங்கத்துக்கு பக்கத்திலேயே இந்த ஆலயம் தங்கு விடுதி இருக்கு. இது வந்து Tiruvannamalai அருணாச்சலேஸ்வரர் கோயில் சார்பா நடத்தப்படும் மிகப்பெரிய தங்கும் விடுதி. ஈசானிய லிங்கத்துல இருந்து நேரா வந்தோம்னா நம்ம திருப்பி போலூர் போற ரோட்ல வந்து ஜாயிண்ட் ஆயிருவோம். வலது பக்கம் போனா போலூர் போற மெயின் ரோடு, இடது பக்கம் அண்ணாமலையார் கோவிலுக்கு போறது. இது சின்னக்கடை வீதியில உள்ள விநாயகர் கோவிலும் பக்கத்திலே உள்ள Durga Amman கோவிலும். வாங்க விநாயகரையும் தரிசனம் பண்ணலாம். இந்த ஆர்ச்சுக்கு உள்ள போனோம்னா Durga Amman கோவில் ரொம்ப ஃபேமஸான கோவில். இங்க Durga Amman கோவில் உள்ள போய் Durga அம்மனை தரிசனம் பண்ணுவோம். நம்ம கோவிலை நெருங்கி வந்துட்டோம். இங்க இருந்து பாக்குறதுக்கு ராஜகோபுரம் தெரியுது பாருங்க. இதுதான் பூதநாராயண perumal கோவில். இது ஒரு புகழ்பெற்ற கோவிலுங்க இந்த ஊர்ல. இது தரிசனம் பண்ணலாம். ஆனா இப்ப வந்து நட அடைச்சிட்டாங்க. இது இரட்டை பிள்ளையார் கோவில், இங்கேயும் அடைச்சிட்டாங்க. ஆனா உள்ள இந்த கம்பி வழியா நம்ம பார்த்து இரட்டை பிள்ளையாரை தரிசனம் பண்ணலாம். தரிசனம் பண்ணிட்டு ராஜகோபுரத்து பக்கம் போவோம். நண்பர்களே, நம்ம வெற்றிகரமா பதினாலு கிலோமீட்டர் அண்ணாமலை girivalam த்தை முடிச்சிட்டோம். இது ராஜகோபுரத்துக்கு பக்கத்துல உள்ள தேரடியில உள்ள தேரடி muniswaran கோவில். நண்பர்களே, என்னோட சேர்ந்து நீங்களும் girivalam போற வழியில உள்ள ஆசிரமங்கள், கோவில்கள், ஜீவசமாதிகளை கண்டு நீங்களும் தரிசனம் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன் நண்பர்களே. கிழக்கு கோபுரத்துல ஆரம்பிச்சோம், கிழக்கு கோபுர ராஜகோபுரத்திலே திரி girivalam த்தை முடிச்சிட்டோம். நன்றி நண்பர்களே. ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி.